இயன்றதைச் செய்வோம் இல்லாதவர்க்கே என்று வெறும் வார்த்தையில் மட்டுமல்ல, வாழும்போதும் அதை செயல்படுத்தி காட்டிய மாமனிதர் விஜயகாந்த். தனது ஆண்டாள் அழகர் கல்லூரியில் நன்கு படித்து மேற்படிப்பு படிக்க முடியாத ஏழ்மை நிலையில் உள்ள மாணவர்களுக்கு இடம் கொடுத்து படிக்க வைத்தவர் விஜயகாந்த். அவரது கல்லூரியில் மட்டுமல்ல, தமிழகத்தில் பரவலாக பல மாணவர்கள் விஜயகாந்தால் படிக்க வைக்கப்பட்டு அவர்கள் இன்று டாக்டர்களாகவும் இன்ஜினியர்களாகவும் ஏன் ஐஏஎஸ் அதிகாரிகளாகவும் இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, தான் சார்ந்து இருந்த திரைப்படத்துறையில் பல நூறு நபர்களை இன்றைக்கு உயர்ந்த இடத்தில் இருக்க வைத்திருப்பவர் விஜயகாந்த் அவர்கள். இடதுகை கொடுப்பது வலது கைக்கு தெரியாது என்பதைப் போல தான் செய்யும் உதவிகளுக்கு விளம்பரம் தேடாத உள்ளன்போடு உதவிகள் செய்தவர் விஜயகாந்த். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதி மதுரை விமான நிலையம் அருகே உள்ள பெரிய ஆலங்குளம் கிராமத்தில் விஜயகாந்தின் தந்தை அழகர்சாமி அவர்கள் கிருஷ்ணன் என்பவரிடமிருந்து ஏழு ஏக்கர் நிலத்தை தனது மகன் எதிர்காலத்திற்காக வாங்கி வைத்திருக்கிறார். சினிமாவை நம்பி சென்னை சென்ற விஜயகாந்தின் நலன் கருதி அவரது தந்தை இந்த நிலத்தை வாங்கியிருக்கிறார். இதனிடையே சினிமாவில் ஹீரோவாக நடித்து பணம், பெயர், புகழுக்கு குறைவில்லாத நிலை வந்தவுடன் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தனக்கு தனது தந்தை கொடுத்த நிலத்தை தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களுக்காக, நரிக்குறவர் சமூக மக்களுக்காக தானமாக வழங்கினார் விஜயகாந்த். நூறு ரூபாய்க்கு செய்த உதவிக்கு லட்ச ரூபாய்க்கு விளம்பரம் தேடும் உலகிலே தான் நேரடியாக வழங்காமல் அரசு மூலமாக மாவட்ட கலெக்டரிடம் நிலத்தை ஒப்படைத்து அவர்கள் மூலமாகவே வழங்கியிருக்கிறார் விஜயகாந்த். அரசு நிலங்களை அபகரித்தவர்களையும் ஆக்கிரமித்தவர்களையும் தான் அறிந்திருக்கிறோம். தாழ்த்தப்பட்ட மக்கள் வசிப்பதற்காக தனது சொந்த நிலத்தையே அரசுக்கு தானம் செய்த தலைவரான விஜயகாந்திடம் அதிகாரத்தை கொடுக்காமல் விட்டது தமிழக மக்களுக்கு இழப்புதான். அரசியல் கட்சி தொடங்குவதற்கு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பே நிலத்தை தானமாக வழங்கிய வள்ளல் விஜயகாந்த். விஜயகாந்தின் கொடையுள்ளத்தை பற்றி அவர் கொடுத்த இடத்தில் வீடு கட்டி குடியிருக்கும் மக்கள் கண்ணீர் மல்க அவரது நினைவை அசை போடுகிறார்கள். விஜயகாந்த் அவர்கள் தானமாக வழங்கிய ஏழு ஏக்கர் நிலத்தின் இன்றைய சந்தை மதிப்பு இருபத்தி ஓரு கோடி என தெரியப்படுகிறது.